அமரர் கஸ்பார் பஸ்தியாம்பிள்ளை அவர்களின் நினைவாக அவரது படைப்பாகிய திருமறைக்குறள் என்ற நூலை வெளியிடும் இந்த மகிழ்ச்சிகரமான நன்னாளிலே எங்கள் அழைப்பை ஏற்று விழாவுக்கு வருகை தந்துள்ள அனைத்து அன்புள்ளங்களையும் அன்புடன் வரவேற்று நிற்கின்றோம். இந்நிகழ்வை தலைமையேற்கும் அருட்பணி எஸ் என்சிலி ரோசான் அடிகளாரை அன்புடன் வரவேற்பதுடன் இந்நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்பணி பி ஜே ஜெபரட்னம் அடிகளாரை கரங்கூப்பி சிரம் தாழ்த்தி அன்புடன் வரவேற்கின்றோம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் கலைமுகம் சஞ்சிகையின் பிரதம ஆசிரியர் திரு கி செல்மர் எமில் அவர்களையும் நூலின் மதிப்பீட்டு உரையை வழங்க வந்துள்ள மதிப்பிற்குரிய உடுவில் பங்குத்தந்தை அருட்பணி எஸ் ஏ அருட்செல்வன் அடிகளாரையும் இன்முகத்துடன் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அனைத்து அருட்பணியாளர்கள், துறவிகள், குருமட மாணவர்கள், பாசையூர், குருநகர், ஆனையூர் போன்ற இடங்களிலிருந்து வருகை தந்துள்ள எமது உற்றார் உறவினர்கள், நண்பர்களை பேருவகையோடு வரவேற்று மகிழ்கின்றோம். எம் தந்தை கஸ்பார் பஸ்தியாம்பிள்ளை அவர்களின் எண்ணக்கனவு அச்சரும் நனவு நாள் இன்று. அவருடைய ஆத்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.